நேற்று 4 பேரும் ஆஜரானாங்க. யாரு? ஆதவ் அர்ஜுன், புசி ஆனந்த், நிர்மல் குமார் அண்ட் மதியழகன்.
புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், மதியழகன்.
64 கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது. 64 கேள்விகளும் தனித்தனியாக கொடுத்து உங்கள்கிட்ட பதில் வாங்குறாங்க. இதுதான் சிக்கல். இதுல பெரிய சிக்கல் மாட்டிக்கிச்சு. இதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு அவங்களுக்கு. ஒருவேளை விஜய் சொல்றதை கேட்கலன்னா விஜய்க்கு இதுல பெரிய லாக் ஆயிடுவார். என்னைக்குனாலும் விஜய் சிபிஐ அடிப்படையில் பிஜேபியோட கையில மாட்டிட்டார். அதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, கூட இருக்கிற ஆட்கள் ஆட்டோமேட்டிக்காக விஜயை மாட்டி விட்டுட்டாங்க. இது இன்னைக்கு பயன்படுத்துமா பிஜேபி? 2026 எடப்பாடியை முதல்வர் ஆக்கிறதுக்கு விஜயை பயன்படுத்துமா, அல்லது 29 மீண்டும் மோடி பிரதமர் ஆக்கிறதுக்கு விஜய் பயன்படுத்துமா அப்படிங்கிறதா இனிமே கேள்வி. சிபிஐ விசாரணையில இவங்க சொன்ன 3 பேர், அந்த முக்கிய 3 நபர்களும் சம்மந்தம் இல்லாமல் பேசியிருக்கிறாங்க, எழுதி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் விஜய்க்கு மிகப்பெரிய சிக்கல். ரெண்டாவது நாளாகலும் அதே தான். அடுத்தடுத்த விஷயங்கள்ல இது பெரிய நெருக்கடியா போயிட்டு இருக்குது இந்த விசாரணை. இதுதான் ரொம்ப பெருசா எதிர்பார்த்தாங்க. என்ன எதிர்பார்த்தாங்க? எங்களுக்கு சிபிஐ வந்தா அவங்கள காப்பாத்திரும், பெரிய சதி நடந்திருக்கு, அதை கவர்மெண்ட்டும் கரூர் திமுகவும் அதை பெருசா மூடி மறைக்கிறாங்கன்னு இவங்க ஒரு பெரிய பிரபகண்டா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இப்ப தெரியாது தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எத்தனை கேள்விக்கு பதில் தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவீங்க நீங்க? ஏங்க, டிசம்பர் 13ஆம் தேதின்னு இருந்த ப்ரோக்ராமை ஏன் அட்வான்ஸாக கொண்டாந்தீங்க? 27 எதுக்கு வந்தீங்க? செப்டம்பர் 27 எதுக்கு வந்துச்சு? ஏன் அட்வான்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? முப்பது விழாவுக்கு திமுக நடந்துச்சு, அதோட நாங்கள் கூடுதலாக கொடு. அதே மாதிரி ஜனநாயகம் வந்து ஷூட்டிங் நடந்ததுன்னு சொல்கிறாங்களே, ட்ரோன் கிட்டத்தட்ட 30-40 ட்ரோனுங்கிறாங்க, 64 ட்ரோனுங்கிறாங்க. எத்தனை ட்ரோனு? ஏன் 64 ட்ரோனு? இந்த கேள்விகள் எல்லாம் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்த முக்கிய 3 பேரும் வேறு வேறுமாக தான் பதில் சொல்லியிருப்பாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். கரூர் கூட்ட நெரிசல் சிபிஐ விசாரணை வந்து 2 நாட்களாக ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. நேத்தே கிட்டத்தட்ட 10 மணி நேரம் வந்து விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி, அதே போல நிர்மல் குமார், மதியழகன், ஓவராலா தாவேக்காவினுடைய அரிய முகங்கள் எல்லாருமே வந்து நேற்றைய தினம் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க.
முக்கிய பிரமுகர்
இவங்க தான்.
ஆமாம் ஆமாம்
தாவேக்கானாலே இவங்க மட்டும் தான். அந்த 4 பேர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க மொத்த தாவேக்காவுமே அங்க சிபிஐ கிட்ட போய் நிக்குது.
ஆமாம்.
இன்னைக்கு 2வது நாளாவும் தீவிர விசாரணை அப்படின்னு நம்ம தகவலை பார்க்கிறோம். ஆஜர் ஆயிருக்காங்க. ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன்ல என்ன சார் அப்டேட்ஸ்?
வழக்கமாக சிபிஐ விசாரணைங்கிறது லோக்கல் போலீஸோட என்டையர்லி டிஃப்ரெண்ட்டுன்னு வச்சுங்களேன். லோக்கல் போலீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஒரு சம்மன் அனுப்பி விசாரித்தார்கள் அப்படின்னா கேள்வி கேட்டு அவங்க எழுதிக்குவாங்க, பதில் எழுதிக்குவாங்க. அதுக்கப்புறம் அதை மாடிஃபை பண்ணிக்குவாங்க. உங்கள் வாக்கு மூலம்னா நீங்கள் எழுதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாக்கு மூலம் நீங்கள் குற்றவாளியோ சாட்சியோ உங்கள் வாக்கு மூலத்தை அந்த லோக்கல் போலீஸ்னால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நீங்கள் சொல்ல சொல்ல எழுதிக்குவாங்க. அதில் சில கூட குறைச்சல்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இருக்க வாய்ப்பு அதிகம் அதில். பட் சிபிஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கேள்வி பதில் தான். Question and answer. பர்டிகுலராக கேள்வி அப்படியே இருக்கும், நீங்கள் அதில் பதில் எழுதணும், அதுதான் சப்ஜெக்ட். இதில் அதுதான் பெரிய சிக்கல். இதில் ஏன் வாக்கு மூலம் கூட இன்னைக்கு நீங்கள் ஹக்கீம் விசாரிக்கிறப்ப ஒன்று சொல்லலாம், செந்தில் விசாரிக்கிறப்ப ஒன்று இருக்கும், நீங்கள் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து விசாரிக்கிறப்ப ஒவ்வொன்றும் மாறுபடும். கடைசியில் என்ன பண்ணுவார், லோக்கல் போலீஸில் கோர்ட்டில் போய் போலீஸ் என்னை அடித்து இதை சொல்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். புரியுதுங்களா? பட் இங்கே சிபிஐ பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கொஸ்டின் அதுக்கு ஆன்சர் நீ எழுதுகிற கைப்பட எழுதிடுற, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதில் தான் இன்னைக்கு பெரிய சிக்கல். முழுக்க முழுக்க கேள்வி அண்ட் பதில். நீங்களே கைப்படம் எழுதுறதுனால உங்களுக்கு பெரிய சிக்கல். அதே சமயத்தில் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டா இந்த விஷயத்தில் இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நேற்று 4 பேரும் ஆஜரானாங்க. யாரு? Aadhav Arjun, Pussy Anand, Nirmal Kumar and Mathiyazhagan.
Bussy Anand, Nirmal Kumar, Mathiyazhagan.
இந்த 4 பேரும் நேற்று விசாரணைக்கு 10:15க்கு போனாங்க. ஒரு 10 மணி நேரம் விசாரணைக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் திருப்பி அனுப்புகிறாங்க அவங்கள. அவங்க 2 பேரும், அவங்க 4 பேரும் வெளியே போகிறாங்க. அந்த 3 பேர்லேயும் அந்த மதியழகன் கரூர்காரர், மற்ற 3 பேரும் அங்கே கரூர்லேயே தங்கிட்டு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி மீண்டும் 2வது நாள் விசாரணை. இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நேற்று மட்டுமே 64 கேள்விகள் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது. 64 கேள்விகளும் தனித்தனியாக கொடுத்து உங்கள்கிட்ட பதில் வாங்குறாங்க. இதுதான் சிக்கல். இதில் பெரிய சிக்கல் மாட்டிக்கிச்சு. இதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது அவங்களுக்கு. ஒருவேளை விஜய் சொல்கிறத கேட்கலன்னா விஜய்க்கு இதில் பெரிய லாக் ஆகிடுவார். ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு 64 கேள்வி கொஸ்டின் நீங்கள் கொடுக்குறீங்க. யார்கிட்ட? ஆதவ அர்ஜுன்கிட்ட, நிர்மல்குமார்கிட்ட, அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த், மதியழகன், தனித்தனியாக அவங்கள உட்கார வச்சு எழுத சொல்கிறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எழுதியிருப்பாங்க.
இது அதுதான் சிக்கல். இவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, எப்பா கேட்டாங்கன்னா இது சொல்லு, இதை சொல்லு, இதை சொல்லுன்னு இவங்க நினச்சிட்டு போயிருக்கலாம். 64 கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை மணிக்கு விஜய் கிளம்புனாரு? ஏன் விஜய் 9:45 கிளம்புனார்? ஒரே கேள்வி, பட் பதில் வந்து நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பேசணும், அதை எழுதணும். சாரி, ஒரே கேள்விதான். விஜய் அன்றைய தினம் நாமக்கல்லுக்கு பிரச்சாரத்துக்கு சென்னையிலேருந்து எத்தனை மணிக்கு கிளம்பினார்? என்ன சொல்வார் ஒருத்தர், இல்லை 9:45 கிளம்பினார். விஜய் 9:45 தாமதமாக கிளம்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று எழுதுவாங்க. மதிய நாளுக்கு என்ன தெரியும் அதில்? இவங்க வேற மாதிரி மைண்ட் செட்டில் போயிருப்பாங்க. யாரு? ஆதவ் அர்ஜுன், நிர்மல்குமார் அண்டு புஸ்ஸி ஆனந்த்.
புஸ்ஸி ஆனந்த்.
இவங்க 3 பேரும் உட்காந்து பேசியிருக்கலாம். நீங்கள் வந்து அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு டர்னிங் கூட கொடுத்துடலாம் அவங்களுக்கு. என்ன நீங்கள் எல்லாத்தையும் இப்படி கேட்டால் அப்படி பதில் எல்லாம் சொன்னால் 64 கேள்விங்கிறது தான் இதில் சிக்கல். ஒரு 5 கேள்விக்கு அவங்க ஒரு பதிலுக்கு ப்ரிப்பேர் ஆகி வந்திருக்கலாம். மீதி இருக்கிற 59 கேள்வி என்ன ஆச்சு? மாற்றி மாற்றி கேள்விக்கு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி எழுதும் போது தான் சிக்கல். நேற்று முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விசாரணை இன்னைக்கு திருப்பி தொடருதுன்னா இதுதான் காரணம். ஆட்டோமேட்டிக்காக இந்த கேள்வியை பதில்னா வாங்கிட்டாங்க. அவங்க எழுதி முடிச்சதெல்லாம் 5:30 மணி 6 மணிக்கே முடிச்சிருக்கிறாங்க. அந்த 4 பேப்பருடைய அந்த 4 பேரும் எழுதி கொடுத்த 4 பேர் கூட சிபிஐ ஆஃபீஸர்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எல்லாமே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. திருப்பி நாளைக்கு வர சொல்லுங்கள். இன்னும் ஒரு 64 வேற கேள்வி, வேற மாதிரி கேள்விகள்
ஓ!
திருப்பி அதில் வாங்குவோம் அப்படின்னு. இது வாக்குமூலம் தான். இது கிட்டத்தட்ட வாக்குமூலம் தானே. நீ எழுதி கொடு, என்ன நடந்துச்சுன்னு கேட்டு எழுதி கொடுன்னு கேட்குற மாதிரி கேள்விக்கு பதில். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க,
செப்பரேட்டா 4 பேருக்கும் தனித்தனியா. ம்.
தனித்தனியாக தனித்தனி ரூமில் உட்காந்து எழுத வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அது நினச்சி பாருங்க. யாராக இருந்தாலும் சிக்கலா இல்லையா? நீ எவ்வளோ ப்ரிப்பரேஷனாக வந்தீங்கனாலும் சிக்கல்.
ம்.
இதுதான் சிபிஐட்ட இப்போ மாட்டிக்கிட்டாரு. யார்? தலைவர் விஜய். ஏன்னா உங்கள் ஆட்கள் ப்ரிப்பேர் ஆகுனது வேற மாதிரி. சதின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் வைங்கள 64ல் உங்கள் தலைவர் விஜய் இந்த சம்பவத்திற்கு சதி நடந்துள்ளதாக கூறினாரே எப்படி அப்படின்னு கேட்டால் மதியழகன் ஒன்று பதில் சொல்லுவார். இதே பதில புஸ்ஸி ஆனந்த் வேற மாதிரி, நிர்மல்குமார் வேற மாதிரி, யாதவ் அர்ஜுன் வேற மாதிரி. அவ்வளோதான். இதில் ஆட்டோமேட்டிக்காக சிக்கல் தானே இதில். இப்போ யார் சொல்றது உண்மை? இப்போ விஜயை தான் கூப்பிட்டு கேட்கணும். அடுத்தடுத்த விஷயங்கள்ல இது பெரிய நெருக்கடியாக போயிட்டு இருக்குது இந்த விசாரணை. இவங்க இதுதான் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க. என்ன எதிர்பார்த்தாங்க? எங்களுக்கு சிபிஐ வந்தால் அவங்கள காப்பாற்றிரும், பெரிய சதி நடந்திருக்கு, அதை கவர்மெண்ட்டும் கரூர் திமுகவும் அதை பெருசாக மூடி மறைக்கிறாங்கன்னு இவங்க ஒரு பெரிய ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருந்தாங்க.
இப்ப நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இப்ப என்ன ஆக போகுது?
நீதி வெல்லும்னு ட்வீட் போட்டாரு. அது அவருக்கு சாதகமா போட்டாரா? இல்ல திமுகவுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற மாரி போட்டாரான்னு தெரியல.
அதுதான் நினைக்கிறேன். அதுதான் நீங்க சொன்ன மாதிரி நீதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னது யாருக்கு நீதி கிடைக்குங்கிறது இன்னைக்கு இப்பதான் விஜய்க்கும் தெரியும், புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியும், நிர்மல்குமாருக்கும் தெரியும். அதுல ரொம்ப பேசிட்டு இருப்பாரு யாரு? ஆதவ் அர்ஜுன். பாருங்களேன், நீ விசாரணை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு ஒண்ணுமே இல்லைங்க, எங்களுக்கு கிடைச்ச ஆதாரத்தெல்லாம் அப்படியே சுத்தமா பொளந்து கட்டி போட்டோம்பாங்க. என்ன உங்கள்கிட்ட ஒரு ஆதாரம் இருந்துச்சு? சதின்னு சொன்னதுக்கும் அவர் பண்ணிட்டாரு இவர் பண்ணிட்டாருன்னு சொன்னதுக்கு என்ன சதி? உங்களுக்கு என்ன உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருந்துச்சு? எதுவுமே இல்லையே. எல்லா எவிடன்ஸும் சிபிஐட்டே இருக்கு, ஃபுட்டேஜஸ் எல்லாமே இருக்கு. இது இல்லாமல் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? வாயில மட்டும்தான் நீங்க பேச முடியும். ஏதாவது கதை சொல்லலாம். ஆதாரம்னு கேட்பாங்கல்ல, லோக்கல் போலீஸா சிபிஐ கேட்கும் ஆதாரம்.
ம்.
நீ சொன்ன சுப்ரீம் கோர்ட் வாசல் என்ன சொல்லிட்டு இருந்த, செந்தில் பாலாஜி தான் பண்ணாருன்னு சொன்ன, திமுக தான் பண்ணுச்சுன்னு சொன்ன, நீனு என்ன ஆதாரம் சொல்லு?
ம்.
ஆனால் நாங்கள் கேட்ட கேள்விக்கு நீ வேற மாதிரி பதில் சொல்லியிருக்கிற.
ம்.
கேட்பாங்கல்ல.
ஓகே.
இதே கேள்வியை நீங்க வந்து அங்கே சொன்னாரு ஆதவ அர்ஜுன் வந்து உச்சநீதிமன்றம் வாசலில் இருந்து இது மாதிரி கேள்வி கேட்டதுக்கு பதில் சொன்னாரு அப்படின்னு அந்த கேள்வி கேட்டதுக்கு ஆதவ அர்ஜுன் ஒரு மாதிரி மைண்ட் செட்டுக்கு பேசியிருப்பாரு, நிர்மல்குமார் ஒன்று எழுதியிருப்பாரு, புஸ்ஸி ஆனந்த் ஒன்று எழுதியிருப்பாங்க.
ம்.
அதை சொல்றேன் நான். இதுல தான் பெரிய சிக்கல் இதில் ஆக போகுது, ஆயிடுச்சு. இன்னைக்கும் ஒரு 64 கொஸ்டின், அதுக்கு என்னென்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. நம்ம பஸ்ஸில் யார் யார் இருந்தான்னு கேட்டால் அது ஒன்றா ஒன்றா சொல்லிடுவாங்க அதில். ஏன்னா அவங்க ஏற்கனவே உட்காந்து பேசி முடிச்சிருப்பாங்க. பஸ்ஸில் 6 பேர் தான் இருந்ததா நீங்கள் சொல்லிடலாம், நீன்னு சொல்லு, நான் என்னை கேட்டாலும் அதான் சொல்லணும், அது மாதிரி.
எத்தன கேமராக்கள் இருந்தது?
ஆனால்
என்ன மாதிரி அடுத்தடுத்த கேள்விகள்.
ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்குறப்ப லாக் ஆகிடுவீங்களா நீங்கள்? சரி, பஸ்ஸுலேருந்து வர்றப்போ போனாங்க, போகிறப்ப யார் யார் இருந்தா? விஜய் போயிட்டாரு, நீங்கள் எல்லாம் வேற மாதிரி கார் எடுத்துகிட்டு போயிட்டீங்க, அந்த பஸ்ஸில் வேற யார் யார் இருந்தா அப்படின்னு கேட்குறப்போ ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பதில் சொல்லி ஆகணும். உண்மையிலேயே எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சொல்லி தானே ஆகணும். அதில் தெரியாது தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எத்தனை கேள்விக்கு பதில் தெரியாது தெரியாதுன்னு சொல்லுவீங்க நீங்கள்? ஏங்க, டிசம்பர் 13ஆம் தேதின்னு இருந்த ப்ரோக்ராமை ஏன் அட்வான்ஸாக கொண்டாந்தீங்க? 27 எதுக்கு வந்தீங்க? செப்டம்பர் 27 எதுக்கு வந்துச்சு? ஏன் அட்வான்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? முப்பெரும் விழாவுக்கு திமுக நடந்துச்சு, அதோடு நாங்கள் கூடுதலாக கொடுங்க. அதே மாதிரி ஜனநாயகம் வந்து ஷூட்டிங் நடந்ததுன்னு சொல்கிறாங்களே, ட்ரோன் கிட்டத்தட்ட 30-40 ட்ரோனுங்கிறாங்க, 64 ட்ரோனுங்கிறாங்க. எத்தனை ட்ரோனு? ஏன் 64 ட்ரோனு? இந்த கேள்விகள் எல்லாம் கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்த முக்கிய 3 பேரும் வேறு வேறுமாக தான் பதில் சொல்லியிருப்பாங்க. இந்த நெருக்கடி விஜய்க்கு தான் நெருக்கடி, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
நான் இன்னொரு செய்திய நான் பார்க்கும் பொழுது, கூடுதலா இப்போ அந்த இருந்தாங்க இல்லையா?
வெளியே வந்து என்ன சொல்ல
டைரக்ட்டா அந்த களத்துல இருந்தவங்கள ஒரு சாட்சிகளா 100 பேர வந்து அடுத்தபடியா விசாரணை சிபிஐ செய்ய போகுதுங்கிற ஒரு செய்தியும் நான் ஒரு தனியார் செய்தி ஊடகத்துல பார்த்தேன். ஏற்கனவே அந்த கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் வந்து சாட்சிகளாக அங்க நேரடியாகவே இருந்தார்களோ, அவர்களோட உறவினர்கள் இவர்கள் எல்லாத்தையும் கூட்டு வச்சு மகாபலிபுரத்துல ஒரு பங்களால அடைச்சு, யாரு கேமராவும் உள்ள விடாம ஒவ்வொரு தனித்தனியா போய் சந்திச்சு இது பண்ணாரு. அழுதன்லாம் கூட சொன்னாங்க. அப்போ அவங்க சாட்சிகள் பிறல் சாட்சி ஆவதற்கு அங்கேயும் வாய்ப்புகள் இருக்குன்னு ஏற்கனவே அப்போது சட்ட வல்லுநர்களால் பேசப்பட்டது. இப்போது அவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தால் அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ் என்னவாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம்.
விசாரணை தொனி என்னவாக இருக்கும்?
இல்லை ஹக்கீம், இதில் ஒரு விஷயம் தான். அதில் என்னென்னா, பாதிக்கப்பட்டவர்களை இப்போ என்ன லாஸ்ட்டாக தான் விசாரிப்பாங்க. நீங்கள் முதல்ல காரணம் சொன்னீங்கல்ல, நீங்கள் தானே சொன்னீங்க. நிர்மல்குமார் ஒன்று சொல்கிறாரு, நாங்கள் வந்து அடித்து விரட்டி விட்டாங்கன்னு சொல்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் ஒன்று சொல்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் சொன்னார், மதிய ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஏன் சொன்னீங்கன்னு இப்போ கேட்குறாங்கல்ல, நீங்கள் பதில் சொல்லுங்க மொதல். இவங்க சொன்ன விஷயத்துக்கும் இவ பாதிக்கப்பட்டவர்கள் சொல்கிற விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு. தண்ணி தரல, தண்ணி தண்ணின்னு கேட்டார். நான் கூட ஃபோன் பண்ணி சாப்பிட்டியாப்பான்னு நான் கேட்டேன். இல்லை நீங்கள் பேசியிருக்கீங்களே அந்த இறந்து போனவரோட, நீங்கள் இந்த டைமில் பேசுகிற உங்கள்கிட்ட என்ன பேசினாருன்னு கேட்பான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்றேன், இதில் பெரிய லெவலில் இவங்க லோக்கல் போலீஸ் டகால்ட்டி வேலை பண்ணுற மாதிரி சிபிஐட்ட பண்ண முடியாது. கேம் மாற்றி மாற்றி பேச முடியாதுல்ல, புரியுதுங்களா? நீங்கள் வந்து நீங்கள் ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இல்லை சார் மாற்றி எழுதி கொடுத்துட்டு சார் நான் சொல்லுவீங்க. அப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டு இவங்க தான் காரணம், நாங்கள் கிடையாதுன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு ஆதாரத்தோடு எழுதணும். ஏதாவது அதுக்கு எவிடன்ஸ் கொடுக்கணும். இல்லைன்னா இல்லை ஆதாரம்னு கேட்கும்ல, அப்போ ஆதாரம் இல்லைன்னு தானே சொல்லணும். நீங்கள் ஆதாரம் இல்லாமல் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது வந்து என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களா இல்லையா? சும்மா நீங்கள் யார்கிட்டயும் சொல்கிற மாதிரி அவங்க சிபிஐட்ட சொல்ல முடியாதுல்ல ஹக்கீம். நீங்கள் அதனால் இது வந்து சிபிஐ விசாரணை தெரிஞ்சோ தெரியாமலோ விஜய் கேட்டார், நல்ல விஷயமா தான் இது நம்ம பார்க்குறேன். நான் திமுகவுக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் கேட்டது சிபிஐயே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுச்சுன்னு தானே வரும். திமுகவுக்கு ப்ளஸ் தான் அது. ஆனால் இந்த முடிவு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தால் நல்லாயிருக்கும். பிஜேபி அதை வேறு மாதிரி டியூன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம், லேட் பண்ணோம், அதுதான் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கலாம். பட் இந்த விஷயத்தில் விஜய் வந்து லாக்கு. சிபிஐங்கிறது கிடுக்குப்பிடிங்கிறது பிஜேபியோட கிடுக்குப்பிடி தானே. எவிடன்ஸோட ஆட்டோமேட்டிக்காக என்ன ஒரு நாள் பேசுவார் பிஜேபி தரப்புலேருந்து ஒருத்தர் விஜய்கிட்ட பேசுவாங்க, என்ன தலைவா மாட்டிக்கிட்டீங்க மாதிரி தெரியுது, உங்க ஆளுங்களே வேறு மாதிரி பேசியிருக்காங்க, கான்ட்ரடிக்ஷனாக நிறைய ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்களே, என்ன செய்யலாம் மேலேருந்து கேட்குறாங்க அப்படின்னு கேட்குறப்ப விஜய் என்ன பண்ண போறாருங்கிறது தான் அதில் கேள்வி.
சிபிஐ விசாரணையில் இவங்க சொன்ன 3 பேர், அந்த முக்கிய 3 நபர்களும் சம்மந்தம் இல்லாமல் பேசியிருக்கிறாங்க, எழுதி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் விஜய்க்கு மிகப்பெரிய சிக்கல். ரெண்டாவது நாளாகவும் அதே தான். என்னை பொறுத்தவரை
இப்ப இவங்க உண்டாக்குன கான்ஸ்பிரன்சி தியரிஸ், குறிப்பா முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது வீசப்பட்ட அவதூறுகள், இப்போ இந்த விசாரணையில இப்ப இவங்க வந்து மாத்தி மாத்தி ஒரு பதில் சொல்லி ம்.
எக்ஸ்போஸ் ஆகிடும், எக்ஸ்போஸ் ஆகிடும். ஆமாம், உண்மை அதுதான்.
இப்போ ஒருவேளை இப்போ சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையில இதற்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை என்று நிரூபணமாகும் பட்சத்தில், இவர்கள் ஏற்கனவே தொடர்ந்து பொதுவெளியிலே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது அவதூறை வீசியிருக்கிறார்கள்.
நீங்கள் ஒன்றுமே இல்லை,
இவர்களுக்கு சட்ட ரீதியாக என்ன நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது?
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதை சிபிஐ என்கொயரி வந்து அதுதான் நம்ம சொல்கிறோம். எலெக்ஷனுக்கு முன்னாடி சிபிஐ என்கொயரியுடைய ரிசல்ட் வந்துட்டால் திமுகவுக்கு இன்னும் பெரிய ப்ளஸ் வருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்படியே வச்சுதான் திமுகவுக்கு ஒரு நெருக்கடியாகவே கொடுத்துட்டு இருக்கணும்னு நினைக்கும் பிஜேபி. யார் வேணாலும் பேசுறவங்க பேசட்டும்னு நினைக்கும். புரியுதுங்களா? நீ உண்மை என்னங்கிறது கரூர்காரங்களுக்கு தெரியும். நீங்கள் தருமபுரியில் இருக்கிறவங்களும் கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்களுக்கும் மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கும் என்ன தெரியும் அது நடந்த பற்றி, சம்பவத்தை பற்றி? அப்போ ஒரு குடும்பத்தில் தெரியும். ஏங்க, சாதாரணமாக ஒரு அம்மா 20 லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்தாங்க. நீங்கள் அதுக்கு எவ்வளவு அரசியல் சொல்லுங்க, நீ என்னென்னமோ சொல்லுங்க, மனசு வேணுமா இல்லையா? இது எவ்வளோ பெரிய அசிங்கம் விஜய்க்கு. நீ என்னென்னமோ பேசுறீங்களே, எவ்வளோ பெரிய அசிங்கம் மறந்துட்டீங்க நீங்கள். உங்களை தூக்கி நீங்கள் கொடுத்த 20 லட்ச ரூபாய் தூக்கி போட்டாங்கல்ல. அதே மாதிரி இவங்க செந்தில் பாலாஜி சம்மந்தப்பட்ட 41 குடும்பத்துலேயும் கிட்ட 39 குடும்பத்துலேயும் போய் எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறப்ப ஒருத்தர் கூட ஒன்றும் பேசலையே. ஏன் இன்னைக்கு பேசலாம் கேட்கல சிபிஐ? சிபிஐல பதில் சொல்லி தானே உனக்கு. ஏங்க, அவர் தான் வந்தார், நிதியை உங்கள்கிட்ட தான் கொடுத்தாரு, அவரும் கனிமொழியும் வந்தாங்க. எல்லாத்துக்கும் உங்கள் வீட்டில் வந்து கொடுக்குறப்ப ஏன் நீங்கள் கேள்வி கேட்கவில்லைன்னு கேட்கும். இன்னைக்கு எங்கள்கிட்ட வந்து சொல்கிற 3 மாதம் கழிச்சு, நீ அன்னைக்காவது ப்ரெஸ்ஸில் சொல்லியிருக்கலாம். அதில் தானே மாட்டுறாரு. அப்போ விஜய் சொல்லி கொடுத்தாரா? மகாபலிபுரம் ரிசார்ட்டில் அது சொல்லி கொடுத்து அனுப்பி, இல்லை இப்போ இன்னைக்கு அவங்க விஜய் தரப்பில் உள்ள அட்வொகேட்ஸும் உங்களை வேறு மாதிரி டியூன் பண்ணுறாங்களான்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தானே ஆகணும் கேம். அதில் இல்லைன்னா திமுக கேட்கும்ல, நேற்று சொல்லலை இன்னைக்கு வேறு மாதிரி சொல்கிறேன்னு.
ஓகே.
அதனால இதில் எந்த நெருக்கடியும் விஜய்க்கு தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதுக்கு இந்த சம்பந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜிக்கு சம்மன் கூட அனுப்பலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே.
ஏன்னா 4 பேரும் ஆமாம், 4 பேரும் ஆள் அழகு வேணும்னா இல்லை செந்தில் பாலாஜி தரப்பு தான் அங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாரு, அவர் நண்பர் நின்றுட்டு இருந்தாரு, அவர் தான் செருப்பு விட்டாரு, ஏதாவது சொல்லலாம்.
ஓ! அவரும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படலாம்ன்றீங்க. ம்.
சொன்னால் அதுக்கு எவிடன்ஸ் இல்லை, நீ கொடுக்கணும்னு கேட்பாங்க. சிபிஐ வேணும்னே ஒரு நாள் அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக செந்தில் பாலாஜி கூப்பிட்டு விசாரிக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கேட்டால் அவர் என்னன்னு சொல்லுவார்ல, எதுக்கு நின்னாரு, என்ன பண்ண போறாரு. அவர் தான் அன்றைக்கே பேட்டியில் தெளிவாக சொன்னார்ல, நான் கலைஞர் அறிவாலயத்தில் இருந்தேன், நான் நடந்த உடனே உடனே சம்பவ இடத்துக்கு போனேன், என்கிட்ட சொன்னாங்க, நான் போய் பார்த்தேன், நான் தான் கூட இருந்தேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த எவிடன்ஸ் இருந்தாலும் நீங்கள் தான் பேசி ஆகணும், கொடுத்தா பதில் சொல்ல போகிறாரு, அவ்வளோதான். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை, இந்த 2 நாட்கள் விசாரணைங்கிறது விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடி. குறிப்பாக அந்த முக்கிய நபர்கள் மாற்றி மாற்றி கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டு தான் இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குதான் நான் பார்க்குறேன்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இதுல அமித்ஷாவோட கணக்கு என்னவா இருக்கும்? இப்போ பனையூர்ல வேற முகாமிட போவதாகலாம் வந்து நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம். அமித்ஷாவினுடைய இது என்னவா இருக்கும்? இறுதியான பார்வை.
பிஜேபி இந்த முறை கூட விஜயை பெரிய லெவலில் டார்ச்சர் பண்ணி வளைக்க முடியாது. காரணம், டைம் போடிட்டே இருக்கு. டிசம்பருக்குள்ளே பண்ணாதான், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. ஆனால் என்னைக்குனாலும் விஜய் சிபிஐ அடிப்படையில் பிஜேபியோட கையில் மாட்டிட்டார். அதுதான் உண்மை. காரணம் என்னன்னா, கூட இருக்கிற ஆட்கள் ஆட்டோமேட்டிக்காக விஜயை மாட்டி விட்டுட்டாங்க. இது இன்னைக்கு பயன்படுத்துமா பிஜேபி? 2026 எடப்பாடியை முதல்வர் ஆக்கிறதுக்கு விஜயை பயன்படுத்துமா, அல்லது 29 மீண்டும் மோடி பிரதமர் ஆக்கிறதுக்கு விஜய் பயன்படுத்துமா அப்படிங்கிறதா இனிமே கேள்வி. அதில் மாற்றமே இல்லை. விஜயை கையில் எடுத்துருச்சு. ஆட்டோமேட்டிக்காக டாக்குமெண்ட் எல்லாம் தூக்கி விஜய்கிட்ட போட்டிங்கன்னா விஜய் வெறுத்துரும். எவ்வளோ பெரிய ஏசியில் இருந்தீங்கனாலும் வெறுத்து ஊற்றிடும் உங்களை உட்கார வச்சா. நீங்கள் ரெண்டாவது நாள் விசாரணை இதே மாதிரி விஜயை கூப்பிட்டா விஜய் என்ன பண்ணுவார்னு நினச்சி பாருங்க. சொல்லுங்க, ஏசியில் அவங்கள உட்கார வச்சு விசாரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீக்காக போயிடுவீங்கல்ல, டல்லாகிடுவீங்க. இதுக்கே நீங்கள் வந்து ஒரு பேரம் பேசிகிட்டு இருப்பார் விஜய், இதெல்லாம் முடிச்சிடலாம் சார், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா பேசிக்கலாம் சார், அப்படிதான் பேசிகிட்டு இருப்பார்.
ம்.
அதனால் விஜய் வந்து கண்டிப்பாக பிஜேபி கையில் மாட்டிக்கிட்டாரு. பிஜேபி 2026 பயன்படுத்துமாங்கிறது எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் தெரியுது. அதான் சொல்றேனே, நம்ம பேச்சு கேட்காத ஒரு எடப்பாடியை சிஎம் ஆக்கிறதுக்கு எதுக்கு விஜயை நம்ம பயன்படுத்தணும்? பிரம்மாஸ்திரமா நினைக்கிறோம் நம்ம விஜயை. இருக்கட்டும், 2029 யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே.
நம்மளுக்கு மோடிக்கான பயன்படுத்துறது தான் நம்மளுக்கு தேவை. இதுதான் பார்க்கணும்னு நான் பார்க்குறேன். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். 2 தினங்களாக சிபிஐ விசாரணை நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விசாரணை பற்றியான மேலதிக தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்கு எக்ஸ்க்ளூசிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.